மேடம். அதாவது எனக்கு ஒரு தங்கச்சி உண்டு, க- க- தங்கச்சி உண்டு. இந்த தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையில இருந்து ப்ராப்ளம் இருக்கு. ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா சளி சளி ஜுரம் வரும். சளி ஜுரம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஊசி, அறுபது ஊசி, நூற்றி இருபது ஊசி இப்படி தான் எழுதி கொடுப்பாங்க டாக்டர். அப்போ நான் தான் கூட்டிகிட்டு போய் என் தங்கச்சி வந்து ஊசி போட்டு வரும். ஆனால் இருந்தாலும் அந்த சளி தொல்லை வந்து போகலை, அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. ஒரு நாலு நாளைக்கு ஸ்கூலுக்கு போனால் ஒரு ஒரு வாரம் ஸ்கூலுக்கு போக மாட்டான். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்தது. இதுக்கிடையில் டிபின்னு சொல்லி எட்டு ஒன்பது வயசுல டிபி மாத்திரை கொடுத்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு டன் கணக்கில் என் தங்கச்சி வந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க குழந்தையில இருந்து. அந்த ஜுரம் சளி கண்டினியூ அப்படியே நடந்துகிட்டே இருந்தது, விடவே இல்லை. எந்த மாத்திரையும் மருந்தும் கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. அது மேற்மேலும் அப்படியே கூடிக்கிட்டே தான் இருந்தது, கூடிக்கிட்டே தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வயசுல ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுல அப்போ ஒரு லங்ஸ் வந்து டேமேஜ் ஆகிட்டு இருந்தது லங்ஸு. அந்த லங்ஸை க்ளீன் பண்ண, அந்த லங்ஸை வந்து ரிமூவ் பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொன்னதுனால அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதிமூணு வயசுல என்னுடைய தங்கச்சிக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. ஆப்ரேஷன் பண்ணி அந்த லங்ஸை எடுத்துட்டாங்க. அப்போ எடுத்த பிறகு கொஞ்சம் கண்டி கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் நல்லா இருந்தது, ஹெல்த் நல்லா இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. ஆனால் ஒரு பதிமூணு பதினாலு வயசு பொண்ணு மாதிரி தான் இப்போ அதோடைய தோற்றம் இருக்கும். அப்படி இருந்துட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கண்டினியூவாக இருக்கும்போது என் தங்கச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜுரம் அடிச்சுது, ஜுரம் வந்தது. இப்போ பக்கத்தில் அந்த கருணாகர் ஹாஸ்பிட்டல் ஒன்று ஒரு கிளினிக் இருக்குது. அங்கே கூட்டிகிட்டு எப்போ கூட்டிகிட்டு போனால் ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார். அந்த இன்ஜெக்ஷன் போட்டோன்னா சரியாயிடும். ஆனால் இந்த முறை பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நான் நான் கூட்டிகிட்டு போனேன். இந்த முறை பார்க்கும்போது கூட்டிகிட்டு போனேன். இந்த முறை அதே இன்ஜெக்ஷன் போட்டார். ஆனால் க்யூர் ஆகலை. திரும்ப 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 வந்துட்டே இருந்தது. அப்போ மூணு நாலு முறை கூட்டிகிட்டு போனால் அவர் இன்ஜெக்ஷன் சரியாகல. அது பார்த்த விட பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே அவங்க எக்ஸ்ரே எல்லாம் டெஸ்ட்லாம் பண்ணிட்டு இது மாதிரி உங்கள் பா தங்கச்சி பாடியில் வந்து நிறையா ஃபால்ட் இருக்குது, ஏகப்பட்ட ஃபால்ட் இருக்குது, நீ அட்மிட் பண்ண தான் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து அட்மிட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இருக்கும்போது என் தங்கச்சி வந்து ஒரு மென்டல் மாதிரி அவளே பேச ஆரம்பிச்சிட்டா. மென்டல் மாதிரி மென்டல் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டா. திடீர்னு இருப்பா, நான் மெட்ராஸ்லேருந்து எல்லாரும் வந்தாங்க, கோரி வந்தா, விஜய் வந்தா, எல்லாரும் வந்தாங்க, நான் அவங்களுக்கு மீன் வந்து மீன் வச்சு கொடுத்து மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன்னு அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தது. அது எது மென்டல் மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. ஆனால் ஜுரம் வந்து கண்டினியூவாக இருந்துகிட்டே இருந்தது. அப்போ இடையில எங்கள் அண்ணன் வந்து என்ன பண்ணாரு, சென்னையில் இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு, கூப்பிட்டாரு, இந்த தங்கச்சி கூட்டிட்டு வா நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்தாங்க. நான் வந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் எங்கள் அண்ணன் எங்கள் எங்கள் அண்ணன் இருந்தார். இப்போ எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணன் நானும் சென்னை ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே டாக்டர் ஏறதால ரெண்டு மணி நேரம் என் தங்கச்சியை செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க இந்த இதில் டெஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. பிளட்டு மோஷன் டெஸ்ட்டு, அப்புறம் தலையில் ஸ்கேனில் ஒரு டெஸ்ட்டு, சைக்காலஜி டாக்டரு, இந்த மாதிரிலாம் அவங்க வந்து டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க, எழுதி கொடுத்தாங்க போய் செக் பண்ணுறதுக்கு. கடைசியில் சைக்கிள் டாக்டர் சைக்காலஜி டாக்டர் பார்த்துட்டு கடைசியில் வாங்க நம்ம வந்து முடிவு பண்ணுவோம்.
அப்படி கொடுக்கும்போது டாக்டர் சொல்லுவார், ஏம்மா நீ இப்போ எங்கம்மா இருக்கேன்னு கேட்கும்போது தங்கச்சி சொல்லுவா, சார் நான் ஆர்பாரா, எங்கள் அப்பா ஆர்பாரில் வேலை செய்தாங்களா, பென்ஷன் வாங்க வந்திருக்கேன் சார், சீக்கிரம் பென்ஷன் கொடுங்க, நான் போகணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அப்படியே பேசிட்டு போது சரிங்களா. நான் எல்லா டெஸ்ட்டும் பிளட் டெஸ்ட்டு அது இதுன்னு எல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு கொஞ்சம் வந்தாச்சு. லாஸ்ட்டில் இந்த தலையில் ஸ்கேன் சொன்னாங்க. ஸ்கேன் எடுக்க அங்கே போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய் கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், நாலு நாலாயிரம் ரூபாய்க்கு அம்மா கார்டு இருந்தால் ஃப்ரீயா, இல்லை மற்றவங்களுக்கு அது சார்ஜ் பண்ணாங்க நாலாயிரம் ரூபாய். அப்போ எங்கள் அண்ணன்கிட்ட வந்து சொன்ன உடனே எங்கள் அண்ணன் ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. சரி போய் மண்டையில் இந்த மூளையில் ஸ்கேன் எடுக்க சொல்லி ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. நான் அதை வாங்கிட்டு என்ன பண்ணேன், நான் ஸ்கேன் எதுவுமே எடுக்கல. நேராக போய் அப்போ சென்னையில் சுதாகர் என்னோட நண்பர் தான் எனக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ இந்த ELIXIRMIX ஒரு டிக்கெட்டு நான் ஒன்று வாங்கினேன். ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ வீட்டில் வந்தோடனே எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணியெல்லாம் கேட்டாங்க, என்ன ஸ்கேன்லாம் எடுத்தியா மூளையில் என்ன சொன்னாங்க? ஆமாம், அந்த நான் எடுக்கலை, இந்த மாதிரி ELIXIRMIX வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா. சரி, அங்கே என்ன சொன்னாங்க டெஸ்ட்டில்? டெஸ்ட்டில் சொல்லும்போது ஹீமோகுளோபின் வந்து குறைவாக இருக்குது, கவுண்டிங் குறைவாக இருக்குது, அதே மாதிரி அதில் குறைவாக இருக்குது, கிட்னியில் லேசாக இப்போ தான் ஒரு ஃபால்ட்டு ஸ்டார்டிங் ஆகிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்படின்ட்டு அப்புறம் சைக்காலஜி டாக்டர் பாருன்ட்டு சொன்னாங்க. இப்போ எங்கள் அண்ணன் கொடுத்தது அந்த ஸ்கேன் எடுத்து தான் கொடுத்தாரு. மூளையில் ஸ்கேன் எடுத்து தான் எங்கள் அண்ணன் நாலாயிரம் கொடுத்தாரு. சரி பாருன்ட்டு நான் அது செய்யலை. நேராக போய் நான் பண்ணிட்டேன், அந்த நம்முடைய ELIXIRMIX வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணிலாம் ரொம்ப சத்தம் போட்டாங்க, நீ அவளை அவ அவ அவனை ரொம்ப கிளிகிரி ஆகிட்டான் உனக்கு. அது வந்து எனக்கு ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், அது ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த பாவத்தை நான் ஏற்றுக்கிறேன், அப்போல்லாம் ஆகாதுன்னு சொன்ன அதை கூட்டின்னு வந்துட்டேன். கூட்டின்னு வந்து வீட்டில் இந்த ELIXIRMIXஐ வந்து அது பிரித்தேன், ஒரு நாலு ஆறு பாகமாக பிரித்து கொடுக்க ஆரம்பித்தேன். கொடுக்க ஆரம்பித்தோடனே கிட்டத்தட்ட ரெண்டாவது மூணாவது நாளில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, மோசம்லாம் வந்து கருப்பாக போக ஆரம்பிச்சு. கருப்பானா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை போயிட்டு இருப்பேன் மோசம் அந்த அளவுக்கு போக போக. அப்போ கருப்பாக நம்ம சார்கிட்ட சொ சார்கிட்ட கேட்டேன், மனுஷன் கேட்டேன், சார் இந்த மாதிரி சார் சொன்னாங்க, அது உள்ள கழிவு தான் வெளியேறுது, நீங்கள் ஏற்கனவே டன் கணக்கில் மருந்து மாத்திரை சாப்பிட்டதா சொன்னீங்க, அது எல்லாமே அந்த நச்செல்லாம் வெளியேறுது, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது தானாக ஒரு வாரத்தில் ஸ்டாப் ஆகிடும், நீங்கள் கண்டினியூவாக கொடுங்க. நான் அப்புறம் கண்டினியூவாக கொடுத்துட்டே இருந்தேன் கொடுத்துட்டே இருந்தேன். ஒரு நாளைக்கு நாலஞ்சு முறை ஆறு ஏழு முறை இந்த மோஷன் போயிட்டு இருக்கும்போது தங்கச்சால நிற்க விட முடியாது, ஒரு கால் எடுத்து வச்சாங்கன்னா கீழே விழுந்துருவான். அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தது. நான் கண்டினியூவாக கொடுத்துட்டே இருந்தேன். சார் சொன்ன மாதிரி கரெக்டாக ஏழாவது நாளில் ஸ்டாப் ஆகி எல்லாருக்கும் மோஷன் கரெக்டாக நார்மலாக போகிற மாதிரி போக ஆரம்பிச்சு. இதில் என்ன ஒரு மிரக்கல்னா, இது கொடுக்க கொடுக்க இந்த ஃபீவர் இருந்தது ஸ்டாப் ஆயிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல் மாதிரி எப்போ பேசிட்டே இருப்பான். அந்த மென்டல் பேசுறது வந்து ஸ்டாப் ஆயிட்டு. அப்போது எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம்.
அப்புறம் நான் திரும்ப அது கொடுத்துட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூணாவது வாரம் நாலாவது வாரத்தில் போய் மறுபடியும் போய் செக் பண்ணேன் டாக்டர். யூரின் டெஸ்ட் எடுத்து பிளட் டெஸ்ட் எடுத்து எல்லாம் செக் பண்ணதில் டாக்டர் என்ன சொல்ல பார்த்துட்டு ஹீமோகுளோபின் கூடி இருக்கு, பரவாயில்ல, ஹீமோகுளோபின் கூடி இருக்கு, அப்புறம் கிட்னி ஃபெயிலியரும் அந்த நார்மலாக லேசாக கிரேட்டுக்கு அந்த ஸ்டார்டிங் டைம் அது அதுவும் சரியாயிட்டு சரியாயிட்டு கிட்டத்தட்ட அந்த மென்டலாக பிரச்சனையாக இருந்தால் அதுவும் ஸ்டாப் ஆகிட்டு, அந்த ஃபீவரும் ஸ்டாப் ஆகிட்டு, இந்த நல்ல ஹெல்த்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்லாம் நல்லா பல பல பளபளப்பாக ஸ்கின்லாம் இருந்தது எல்லா ஸ்கின்னும். அப்புறம் அந்த மாதிரி சொல்லுவா, காலைல தூங்கி எழுந்தேன்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லை, கண்ணெல்லாம் தெளிவாக தெரியுது. இந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்பனா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக தங்கச்சி இருக்கிறா. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணிலாம் பார்த்தாங்க, நேரில் வந்து பார்த்தாங்க. எங்கள் தங்கச்சி கூட அந்த ஹெல்த்தில் ஒரு மாற்றத்தை பார்த்து அப்புறம் அவங்களாவே எங்கள் எங்கள் அண்ணி தான் அதில் வேண்டான்ட்டு நின்னாங்க ஸ்டார்டிங்கில். அவங்களே அதில் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு கடைசியில் அவங்களே எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட். அது என்னோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மிரக்கல் ப்ராடக்ட்னா நம்முடைய ELIXIRMIX என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தங்கச்சி தங்கச்சிக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த மேட்ரு இப்போ ரெண்டாயிரத்தி நாலாவது இது வரைக்கும் அந்த இஷ்யூ கிடையாது. ரொம்ப நார்மலாக ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துட்டு இருக்கா. இந்த மாதிரி இப்போ எல்லா இந்த மாதிரி அதாவது குழந்தையிலேருந்தே இருந்து குழந்தையில இருந்தே இருந்துட்டு இருக்கிற ப்ராப்ளம் நம்முடைய ELIXIRMIX வந்து மிக அழகா கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல மிக அழகா சால்வ் பண்ணியிருக்கு. அதை தான் நான் வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மிக அற்புதமான ப்ராடக்ட் எனக்கு.
ஓகேம்மா.
அன்சன் சாரோட சிஸ்டரோட டெஸ்டிமோனி வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே வந்து ஆச்சரியப்படுறது மட்டும் இல்ல, இது ஒரு ஒன் ஆஃப் the miracle. அவங்களுடைய சிஸ்டருக்கு, தன்னுடைய சொந்த சிஸ்டருக்கு லங்ஸ் பிரச்சனையினால லங்ஸ்ல குறிப்பிட்ட பாகத்தை ரிமூவ் பண்ணாங்க. ஸோ அது இன்னொன்னே அஃபெக்ட் பண்ணுச்சு. ஸோ அதுக்குன்னு நிறைய வந்து செலவு பண்ணாங்க. அப்போ உடம்பு பாத்தீங்கன்னா ரொம்ப உடல்நல பாதிக்கப்பட்டுடுச்சு. ஸோ அந்த மாதிரி நேரத்துல ஆஹ் மனநல பாதிச்ச மாதிரி ஒரு விஷயத்த வந்து பழைய விஷயத்த அப்படியே பேசிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில மெட்ராஸ்ல காமிச்சு ஆஹ் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்போ இருக்க சூழ்நிலை வந்து கஷ்டமான சூழ்நிலையா இருக்கும் போது அந்த ஸ்கேன் பண்றதுக்கும் கஷ்டமான நிலைதான். ஸோ டிபெண்ட் பண்ணி இருந்த சகோதர சகோ சகோதரன் சகோதரி. ஸோ அப்போ அவங்களுடைய பிரதர் கிட்ட வந்து அடுத்தது என்ன பண்ண போறேன் அப்படிங்கும் போது இந்த ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்த தருணம் ஏன் நம்மளுடைய ப்ராடக்டே கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உதிச்சு அப்போ அவருடைய ப்ராடக்டை அவங்களுடைய சொந்த தங்கச்சிக்கு கொடுத்து நிறைய ரிசல்ட் எடுத்தாங்க. ஏன்னா இந்த ப்ராடக்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய உடல் நலன்ல எப்படி எல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய மென்டலி அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா அவங்களுடைய லங்ஸ் உடைய ஃபங்க்ஷனாலிட்டியும் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா அவங்களுடைய கிரியாட்டின் லெவல் ரொம்ப ஹையா இருந்துச்சு. அவங்களுடைய எதிர்ப்பு சக்தியான அந்த பிளாட்லெட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த கவுண்ட் கம்மியா இருந்துச்சு. அந்த ரத்த சோகை ரொம்ப அனேமிக்கா இருந்தாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் இந்த சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களோட வாய்ஸ் லோவா இருந்ததுனால அதை சொல்ல முடியல. இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்மளுடைய ப்ராடக்டை ஏன் நம்ம தங்கச்சிக்கே கொடுக்க கூடாதுன்னு ஒரு டிசிஷன்ல அவர் கொடுத்தது இறைவனுடைய ஆசி.
அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க கொடுக்கும்போது அவங்க உடம்புல இருந்த அவ்வளோ ஒரு டாக்ஸின்ஸ், அந்த மெடிசினல் டாக்ஸின்ஸோ, சின்ன வயசுல இருந்து அந்த அதிகமா எடுத்துக்கொண்ட அந்த அந்த மெடிசனோடைய விஷயங்கள் உள்ளக்க இருந்தது எல்லாமே வந்து மோஷன் வழியாக பிளாக் கலர்லயே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து வெளியானுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்கின் சேஞ்சஸ் ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரியா பேசும் நரம்பு தளர்ச்சியில மனசு விட்ட மாதிரி பேசின விஷயங்கள் கண்ட்ரோல் ஆகுது. கூடவே சேர்த்து பிளட் டெஸ்ட் டாக்டர்ஸ்ட காமிக்கும் போது மிராக்கிளா பாத்தீங்கன்னா எஸ் ஏறி இருக்கு, ஆஹ் ரத்தம் அந்த ஹெச்பி லெவல் ஏறி இருக்கு, பிளாட்லெட்ஸும் ஏறி இருக்கு. அதே நேரத்துல கிரியாட்டின் லெவலும் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா கண்ட்ரோல் ஆயிடுச்சு. பிளஸ் உங்களுடைய லங்ஸோட ஃபங்க்ஷனும் பாத்தீங்கன்னா நார்மலைஸ். இது அத்தனையுமே வந்து எலிக்சர் மிக்ஸ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ரிசல்ட் ஃபார் ஜான்சன் சாரோடைய சிஸ்டருக்கு. Still she is very happy. So அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு டெஸ்டிமோனி.